நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ரெசிபி பேர் பட்டூரா. பட்டூராங்கிறது ஒரு வடநாட்டு ரெசிபி. எல்லாருமே அதை சாப்பிட்ருப்பீங்க. அதவே வந்து நம்ம கருப்பு கவுனி வச்சு ட்ரை பண்ண போகிறோம். கருப்பு கவுனி ரை அரிசியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. யாருமே அதை எடுத்துக்கிறதே கிடையாது. ஸோ சுகர் பேஷண்ட்டு ரெகுலராக கருப்பு கவுனி சாப்பிடும்போது ரொம்ப லோ, என்ன சொல்கிறது, நானூற்றி ஐம்பதில் பாயிண்ட் இருந்தால் கூட நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் இன்சுலின் எடுத்துக்கிற ஒரு அளவுக்கு சுகர் இருந்தால் கூட கருப்பு கவுனியை மார்னிங் அண்டு இரவு ரெண்டு நேரமுமே வந்து கஞ்சியாக வச்சு குடிக்கணும். அதுக்கு குழம்போ சைடிஷோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. தோசை இட்லி அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு கஞ்சி பதத்துக்கு நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுத்து சாப்பிடும்போது சுகர் நல்ல கண்ட்ரோலில் குறையும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரிசிகளின் ராஜான்னு சொல்லுவாங்க கருப்பு கவுனி. கருப்பு கவுனியில் நிறைய ரெசிபிஸ் இப்போ புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க. ஸோ நம்ம பட்டூரா வந்து கருப்பு கவுனியில் ட்ரை பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். மைதா மாவு ஒரு கப், அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்த கருப்பு கவுனி ஒரு கப், நெய் ரெண்டு டீஸ்பூன், ரவை ஒரு டீஸ்பூன், சர்க்கரை ஒரு டீஸ்பூன், ஊற வச்சு தோல் உரித்த பாதாம் பத்து பருப்பு, பெரிய வெங்காயம் ரெண்டு, வெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கஸ்தூரி மேத்தி சிறிதளவு, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பத்து பல், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஒரு கப் தயிர். தேவையான பொருட்கள் அவ்வளோதான். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ரைஸ் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பண்ண போகிறீங்க, இது ஒரு டிஃபன் மாதிரி தான். மார்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு மணி நேரம் தான் கணக்கு இல்லை, நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ ஊற வச்சுட்டு காலையில் இதை செய்ய செய்யலாம். அப்போ இன்னும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஊறும்போது ஒரு நல்லா அஞ்சு ஆறு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கலர் நிறையா வரும். நீங்கள் இது நல்லா ஊறிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் வச்சு லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே ரெண்டாக உடையணும். சும்மா லைட் ப்ரெஷ்ஷு இப்படி வச்சு இப்படி ரெண்டாக இப்படி கட் பண்ணிங்கனாவே டக்குன்னு இப்படி உடஞ்சி கொடுக்கணும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். அந்த பாருங்கள், இப்படி எடுத்துடணும். அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வைக்கலாம். ஆனால் பிஃபோர் நீங்கள் ஃபைவ் ஹவர்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு பதம் கரெக்டாக வராது. ஸோ அதனால் மேக்ஸிமம் அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இப்போ நம்ம ஊற வச்ச கருப்பு கவுனியை தண்ணியே இல்லாமல் ஜாரில் சேர்த்துக்கலாம்.
எந்த ஒரு பொருளும் நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திங்கன்னா அதில் இருக்க எல்லாமே நல்லா அரைப்பட்டுரும். ஸோ நல்லா தாராளமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு அரிசி நல்லா ஊறியாச்சு. இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்க போகிறதில்ல. இதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் இருக்க அந்த பால் மட்டும் எடுத்துக்கிறோம். அரிசியோடு அந்த தண்ணி அரைச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய் பால் மாதிரி அந்த பால் தான் எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா ஒரு சல்லடையில் அப்படியே போட்டுருங்க. இப்போ நம்ம பட்டூரா ரெசிபி அப்படின்ற காரணத்துக்காக தான் இப்படி பாலாக எடுக்கிறோம். எடுத்திங்கன்னா அந்த பால் நல்லா, இப்போ இந்த ரைஸுமே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்லேயே, கஞ்சி மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கருப்பு கவுனி ஊறினா தான் உங்களுக்கு வேகவே செய்யும். நீங்கள் எடுத்தோன்னே நம்ம நார்மல் ரைஸ் போடுற மாதிரி பாயில் பண்ண முடியாது. நீங்கள் இதை சமைக்கணும் அப்படின்னாவே ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வைக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
காட்டுங்க, எனக்கு நல்லா இருக்காது.
பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவையும் நம்ம அரைச்சிட்டோம். இதுலேயும் நல்லா அந்த அரிசியோட சிரப் எல்லாமே நல்லா வந்துடுச்சு. இதையும் இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது நீங்கள் நார்மலாக நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி துணியிலலாம் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜூஸ் வந்து வராது. சல்லடையுமே கொஞ்சம் நல்லா புளிக்கரைசல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சல்லடையில் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அரிசியோட கலர்லாம் பாருங்கள் மாறிக்கிச்சு நல்லா. அந்த ப்ரௌனிஷ்லாம் கீழே நமக்கு அந்த அரிசி தண்ணியில் இறங்கிருச்சு நல்லா வேணும். அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கஞ்சி செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சிருக்கோம், குருணை மாதிரி தான் இருக்குது. வேஸ்ட்டு பண்ணாமல் இதை கஞ்சி மாதிரியும் நீங்கள் இதை செஞ்சும் சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த கருப்பு கவுனி அரிசியோட பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஒரு கப் மைதாவை சேர்க்க போகிறோம். பட்டூரா அப்படின்னாவே மைதாவில் தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பதம் கரெக்டாக வரும்.
தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலை. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த கருப்பு கவுனி ஜூஸில் தான் இந்த மாவை சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம், போதும். இது கூடவே வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரணுன்றதுக்காக நான் ரவை எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, போதும். இது கூட பட்டூரா வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்பூன் வச்சு கலந்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குன்னா மாவு கொஞ்சம் வச்சுக்கோங்க, அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் நார்மல் பச்சை தண்ணி இதில் ஆட் பண்ணாதீங்க. இந்த அரிசியோட சிரப்பில் தான் நம்ம ரெடி பண்ணணும். கருப்பு கவுனி ரைஸ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதனுடைய முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். நல்லா மாவு கூட நம்ம கருப்பு கவுனி ஜூஸ் வந்து நல்லா மசிச்சு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், எனக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஸோ இன்னும் மீதி இருக்க மாவையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். மாவு பாருங்கள், நம்ம எடுத்திருந்த அந்த கருப்பு கவுனியோட சிரப்புக்கும் மாவும் கரெக்டாக கையில் ஒட்டாமல் நல்லா கரெக்டாக ஈவனாக வந்துருச்சு. இப்போ இதில் லேசாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா சாஃப்டாக வரணும், அதுக்காக தான். நல்லா ஒரிஜினல் பசு நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த நெய்யோடு அந்த மாவை நல்லா மேஷ் பண்ணி பிணைஞ்சிருங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கும். எண்ணெய்க்கு பதில் நம்ம நெய் நிறையா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான். கையிலையும் சுத்தமாக ஒட்டலை, நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா ஊறணும். அது ஊறட்டும். அதுக்கு நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்ததாக அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போடலாம். நம்ம பாயில் பண்ண போகிறோம், அதனால் ஆயில் எதுவுமே சேர்க்கலை, நல்லா வேக வைக்க போகிறோம். இது கூடவே நான் நல்லா ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்க பாதாம் பருப்பு ஒரு எட்டு பருப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து இஞ்சி ஒரு ஒரு துண்டு அளவுக்கு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, நம்ம மிளகுத்தூள் வேறு சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு ஒரு மிளகா அளவுக்கு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ எல்லா பொருளையும் போட்டுட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகணும். நம்ம இது பட்டூராவுக்கு தகுந்த ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஆயில் எதுவுமே ஊற்றாமல் இதை வேக வச்சு இதை வச்சு ஒரு க்ரீம் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிட்டோம். நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணி வெந்துருச்சு. இது போதும். இதை அப்படியே இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச இந்த ஆனியன் எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம பட்டூராக்கு தகுந்த சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம வச்சுருந்த இந்த வெங்காயம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு, சூடெல்லாம் நல்லா தணிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை வேக வச்சு தான் நம்ம கிரேவி ரெடி பண்ணணும். பச்சையாக போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது உங்களுக்கு. நம்ம ஒரு நல்லா ஒரு ஒயிட் கலரில் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதனால் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாது. இதை அப்படியே ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா பைன் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பியூர் ஒயிட் கலரில் இருக்குது. இதுவே நம்ம வெங்காயம் வதக்கணுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் பாயில் பண்ணியிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் நம்ம ஆயில் சேர்க்க போகிறதில்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டரில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடான கடாயில் போட்டிங்கன்னா உடனே மெல்ட் ஆயிரும். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. இது கூடவே வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். வெங்காயம், பாதாம், தயிரெல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப கொதிக்கணும், ரொம்ப நேரம் சுண்டணுன்ற அவசியம் இல்லை. நான் அதனால தான் தண்ணி வந்து திட்டமாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நம்ம ரெடி பண்ணும்போதே ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது.
பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வருது. இப்போ இது கூட நம்ம கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அதான் ஃப்ளேவரே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது கூட மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூனு. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான உப்பு போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை லோ ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும், போதும். இல்லை நம்ம பாருங்கள், தாளிப்பெல்லாம் எதுவுமே கொடுக்கல. வெறும் கரம் மசாலா மிளகுத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். தயிர் போட்டிருக்கனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. மற்ற பொருட்கள்லாம் நம்ம பாயில் பண்ணிட்டோம். ஸோ அதனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்க வேண்டாம். எந்த ஒரு ரெசிபியுமே தயிர் சேர்த்து ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பபிள்ஸ் வரும்போதே நமக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம காஞ்ச வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கோம். அது நல்லா ஒரு பிடி அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெந்தயக்கீரையை பொதுவாக வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத விட காய வச்சு சாப்பிடும்போது அதனுடைய மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கிரேவி பண்ணாலுமே நீங்கள் காஞ்ச வெந்தயக்கீரையை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சத்தும் சூப் நம்ம உடம்புக்கு நிறைய கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம கருப்பு கவுனி பட்டூராக்கு தேவையான சைடிஷ் ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சைடிஷ் வந்து நல்லா ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். கஸ்தூரி மே மேத்தி போட்டோடனே நீங்கள் மாற்றிடுங்க. ரொம்ப நேரம் குக் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டோம் அப்படின்னாலே அதை ஆஃப் பண்ணிடணும், அடுப்பை குக் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நம்மளுடைய பட்டூராக்கான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு மாவு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நெய் போட்டோமோ கொஞ்சம் கூட வெளியில் தெரியல பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் நல்லா கட்டையில் வச்சு ஒரு வாட்டி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். தவாவை நீங்கள் ஹீட் படுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம திரட்டணுன்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. இதை நீங்கள் வெறும் ராகி மாவில் கூட ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு போடுறத விட கொஞ்சம் ஒரு நூல் பெருசாக போடுங்க.
இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம திரட்டிக்குவோம். இப்போ மாவு நல்லா எடுத்துட்டோம். இது கூட நம்ம ட்ரை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம், அடியில் ஒட்டாமல் வரும். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேய்க்கும்போது அது ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். நம்ம நார்மலாக சப்பாத்தி போடுற மாதிரி போட்டுக்கலாம். மைதா தான் போட்டிருக்கோம். நல்லா நீங்கள் ப்ரெஷ் பண்ணியே தேய்க்கலாம். ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் போடாதீங்க. கார்னர் எல்லாமே ஒரே ஈவெண்ட்டாக வந்தால் போதும். நம்ம நார்மலாகவே வந்து வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரீஸ் வந்து நல்லா நீங்கள் கருப்பு கவுனி சாப்பிட்டுட்டே வரும்போது ரொம்ப இளமையாக இருக்கலாம். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே கருப்பு கவுனி வந்து அதீத சத்துடைய ஒரு அரிசி. ஒரே ஃபார்மேட்டில் சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்ட ஃபீலிங்கும் இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்மளும் வந்து இந்த பட்டூரா சூப்பராக தேய்ச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா டக்குன்னு அடியில் வெந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நாலாக மடித்து போடும்போது உங்களுக்கு லேயர்லாம் நல்லா அழகாக தெரியும் பாருங்கள். சாப்பிடும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் நமக்கு. சின்னதாக இப்படி ஒரு ஸ்பூன் வச்சு கார்னரை ஃபுல்லாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக வெந்துக்கும் உங்களுக்கு. அடியில் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்காது. பபுள்ஸ்லாம் பாருங்கள், அழகாக பபுள்ஸ் வருது. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு லேசாக நெய் போடுங்க. சும்மா லேசாக போடுங்க போதும். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நான் போட்டிருக்கேன் நெய். இப்பயுமே இந்த கார்னரை கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விடுங்க. நமக்கு நல்லா ஊறி இருக்கவும் தான் இந்த பஃபியாக வருது பாருங்கள், ஃபுல்கா மாதிரி வருது அழகாக. ஊற வச்சு நீங்கள் மாவு நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு ஒன் ஹவர் அளவு கூட நீங்கள் ஊற வைக்கலாம் தாராளமாக. ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறமா நெய் சேருங்க. ஸ்டார்டிங்லேயே சே சேர்த்திங்கன்னா ரொம்ப புகையாயிடும், கருகிடும் டக்குன்னு. கொஞ்சம் நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு அந்த நெய் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மேலே வந்து உங்களுக்கு காயாமல் ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த நெய்.
கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் வேகும். இப்போ நம்மளுடைய கருப்பு கவுனி பட்டுரா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எல்லா பக்கமும் வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அட்ராக்ஷனான ஒரு ரெசிபி. இது கூடவே வந்து நம்மளுடைய சைடிஷும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியமான ரொம்ப சுவையான கருப்பு கவுனி பட்டுரா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஆரோக்கியமான சமையலை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.